Telegram C E O Pavel Durov arrest பண்ணப்படுறாரு. காரணம், அவரோட டெலிகிராமில் இந்த மாதிரி தப்பான ஆட்கள் வந்து மெசேஜ் பண்ணிக்கிறாங்க, டெரரிசம் ஆக்டிவிட்டிஸ் நடக்குது, சைல்டு போர்னோகிராஃபி வந்து அவர் ப்ரொமோட் பண்ணுறாரு. அது மட்டும் இல்லாமல் அவரோட மெசேஜஸ் வந்து எங்களுக்கு யாருக்காவது தேவைப்படுது அப்படின்னா வந்து அவர் கொடுக்க மாட்டுறாரு. ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ்னால ஃப்ரான்ஸில் வச்சு அவர் வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இவரை பற்றி பார்த்தோன்னா, இவர் வந்து ரஷ்யாவில் பிறந்திருக்காரு. ரஷ்யாவில் ஒரு சின்ன ஒரு வெப்சைட்டு, இந்த ஃபேஸ்புக்கு எதிராக ஒரு சின்ன ஒரு சோஷியல் மீடியா வந்து க்ரியேட் பண்ணியிருக்காரு. அப்போவே வந்து அது பயங்கர ஹிட் ஆயிருக்கு. ஸோ அதுக்கப்புறம் இதே பிரச்சனை ரஷ்யாவில் வந்திருக்கு. ரஷ்யாவிலேருந்து யூஏஇக்கு வந்திருக்காரு. ஸோ அங்கே சிட்டிசன்ஷிப் வாங்கியிருக்காரு. அதுக்கப்புறம் ஃப்ரான்ஸில் சிட்டிசன்ஷிப் வாங்கியிருக்காரு. இப்போ ஃப்ரான்ஸில் வச்சு தான் வந்து அவர் வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க இந்த ரீசன்ஸ்னால. ஸோ இந்த reasons other social media like ட்விட்டர்லையா இருக்கட்டும், ஃபேஸ்புக்லையா இருக்கட்டும், இன்ஸ்டாகிராமில் ஒரு சில இடங்கள்லையா இருக்கட்டும், ஸோ எல்லா இடங்களையும் நடக்கிற விஷயம் தானே. ஸோ இதுக்காக எதுக்கு அவர் அரெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிற கேள்வி எல்லாருக்கும் வருது இல்லை. கவர்மெண்ட் பெர்ஸ்பெக்டிவ்ல பார்த்தோன்னா இவர் வந்து முக்கியமான ஒரு விஷயத்த பண்ணாமல் விட்டுருக்காரு. ஸோ இப்போ நான் வந்து இந்த வீடியோ பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இப்போ என்னோட யூடியூப் சேனலில் வந்து நான் தப்பான ஒரு விஷயத்தை ப்ரொமோட் பண்ணுறேன், இல்லைன்னா கவர்மெண்ட் அகேன்ஸ்டாக ஒரு விஷயத்தை ப்ரொமோட் பண்ணுறேன் அப்படிங்கிற பட்சத்தில் கவர்மெண்ட் நினைச்சாங்க அப்படின்னா வந்து என்னோட சேனலை உடனடியாக என்ன அரெஸ்ட் பண்ண முடியும். ஸோ அது எல்லா கவர்மெண்ட்னாலையும் முடியும். பட் இந்த சேனலை வந்து உடனே பிளாக் பண்ண முடியுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக முடியும். ஸோ அது ஏற்கனவே பல யூடியூபர்ஸுக்கு நடந்திருக்கு, நம்ம கண்கூடாவே பார்த்துருக்கோம். நிறைய யூடியூபர்ஸ்க்கு சேனலை பிளாக் பண்ணுறது அப்படிங்கிறது காமனாக இருக்குது. ஸோ கவர்மெண்ட் நினைச்சாங்க அப்படின்னா வந்து ஒரு சேனலை பிளாக் பண்ண முடியும். பட் டெலிகிராமை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்ண முடியாது, உடனே பண்ண முடியாது. ஒரு அது கொஞ்சம் டேக் டைம் ஆகும். அது மட்டும் இல்லாமல் இப்போ ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட் நினச்சா அந்த மாதிரி பண்ண முடியுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக டெலிகிராமில் பண்ணவே முடியாது. பட் அதர் சோஷியல் மீடியாஸில் கொஞ்சம் ப்ரெஷர் பண்ணி ஈஸியாக பண்ணிட முடியும். ஸோ இதுதான் வந்து டெலகிராமுக்கும் நார்மல் சோஷியல் மீடியா அதர் ஆப்ஸ்க்கும் உண்டான டிஃப்ரென்ஸ். ஸோ அது மட்டும் இல்லாமல் telegram அப்படிங்கிறது வந்து தப்பான விஷயத்துக்கு மட்டும்தான் ப்ரொமோட் பண்ணப்படுதா அப்படிங்கிறதுமே ஒரு கேள்வி தான். ஏன்னா வந்து எனக்கு தெரிஞ்ச நிறைய பேர் வந்து இந்த கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ்க்கெல்லாம் அங்கே தான் வந்து ஸ்டடி புக்ஸ் எல்லாம் வந்து நோட்ஸு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து அங்கே தான் ஷேர் பண்ணுறாங்க. நிறைய வந்து நாலேஜபிளான குரூப்ஸ், நிறைய நாலேஜபிளான பாட்ஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம அந்த ஆன்லைன் ஆன்லைன் ஷாப்பிங்காக நமக்கு அந்த ஆஃபர்ஸ் எல்லாம் வந்து லிஸ்ட் பண்ணுறதுக்கு ஒரு பாட் இருக்குது. ஸோ இந்த மாதிரி அதோட யூஸ் கேஸ் அப்படிங்கிறது வந்து ரொம்ப பெருசு. நிறைய பேர் வந்து ட்ரேடர்ஸ், அதாவது குட்ஸ் எக்ஸ்போர்ட்ஸ் இம்போர்ட்ஸ் எல்லாம் பண்ணுறாங்களே, ஸோ அதெல்லாம் வந்து அவங்க தான் அதில் தான் வந்து யூஸ் பண்ணுறாங்க மேக்ஸிமம் பீப்புள். ஏன்னா வந்து வாட்ஸ்அப் வாட்ஸ்அப்லேருந்து ரொம்ப ரொம்ப அட்வான்ஸான வெர்ஷன் தான் வந்து telegram. ஸோ டெலகிராமில் இருக்க ஒவ்வொரு ஃபீச்சர்ஸ் தான் வந்து வாட்ஸ்அப்பில் ஆட் ஆகிட்டு இருக்குமே ஒழிய வாட்ஸ்அப்பில் இல்லாத பல விஷயங்கள் வந்து டெலகிராமில் நம்மளால் பண்ண முடியும். ஒரு விஷயத்த ரொம்ப ப்ரைவசியாக ஒரு விஷயத்த நம்ம நம்ம கன்வே பண்ணணும் அப்படின்னா வந்து வாட்ஸ்அப்பை விட telegram அப்படிங்கிறதா வந்து ஒரு பிக் மீடியம். ஸோ இப்படி இருக்க ஒரு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்குது. அதாவது மற்ற மற்ற இடத்த இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம எக்ஸலத்தை எடுத்துக்குவோமே, எக்ஸலத்தில் நம்மளால் என் எவ்வளோ தூரம் நமக்கு நாலேஜ் கிடைக்குது அப்படின்னு பார்த்தோம்னா கண்டிப்பாக கிடையாது. நிறைய இடத்துல இன்ட்ராக்ஷன் நடக்குது, நிறைய இடத்துல தப்பான விஷயங்கள் தான் வந்து ப்ரொமோட் ஆகுது. பார்னோகிராஃபி அப்படிங்கிறது வந்து எக்ஸ் தளத்தில் ரொம்ப காமனாக போயிட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து காமனாக இருக்கும்போது, பட் telegram அப்படிங்கிறது இன்னும் மோர் கிரியேட்டிவ் வேல எப்படி புது புது விஷயங்கள்ல டெக்னாலஜி வைஸ்க்கெல்லாம் எப்படி இம்ப்ரூவ் பண்ணலாம், கிரிப்டோ கரன்சியை இன்டெகிரேட் பண்ணுறதா இருக்கட்டும். ஸோ அதில் கொஞ்சம் ப்ராப்ளம்ஸ் இருக்கலாம். ஸோ எல்லா நியூ டெக்னாலஜிஸ்லையும் ஏதாவது ப்ராப்ளம் இருக்கும். பட் ஒரு விஷயம் வந்து நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும். ஒரு சாதாரண ஒரு சோஷியல் மீடியாவில் இப்படி இருக்கிறதா வந்து காமன். நம்ம மனுஷங்களையும் எப்படி நல்லவன் கெட்டவன் அப்படி இருப்பானோ, ஸோ அதனால இவரை அரெஸ்ட் பண்ணாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. ஸோ இதுக்கு பின்னாடி ஒரு ஜியோ பொலிட்டிக்கல் ரீசன்ஸ் அப்படியெல்லாம் இருந்தாலும், பட் இவரை மட்டும் ஏன் தனியாக கார்னர் பண்ணணும் அப்படிங்கிற ரீசனுமே நமக்கு வந்து கொஞ்சம் ஒரு கன்சர்னாக தான் இருக்குது. ஏன்னா வந்து இவர் எப்போதுமே வந்து ஒரு புது புது விஷயங்களை வந்து ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்காரு டெக்னாலஜிக்கல் வைஸில். So maybe some people influence ஆகி இவரை வந்து அரெஸ்ட் பண்ண சொல்லியிருக்கலாமோ அப்படிங்கிற ஒரு தாட்ஸுமே என்னோட மைண்டுக்குள்ளே ஓடிட்டே தான் இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து பர்சனலாகவும் அட்டாக் பண்ணுறாங்க. ஸோ இவர் வந்து ஸ்பாம் டோனர், இவர் இவர் கீழே வந்து நூறு குழந்தை ஆயிரம் குழந்தை இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து அவங்களோட பர்சனல் ஒப்பீனியன். ஸோ அவங்க வந்து நூறு குழந்தை ஆயிரம் குழந்தை ஒரு இல்லீகல் வேலை யாரையோ வந்து ஃபோர்ஸ் பண்ணி இந்த மாதிரி பெற்றுக்கிட்டாங்கன்னா அது ப்ராப்ளம். பட் our legal வேலை தான் போயிருக்காரு. ஸோ அதனால அது ஒரு பெரிய, ஏன்னா வந்து இது கிட்டத்தட்ட உன்னால் பண்ண முடியாத நான் பண்ணுறேன், அதனால அதனால பேக் ஃபயர் யாரையுமே வந்து பர்சனல் டார்கெட் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து தப்பான விஷயமா இருக்கும். ஸோ இதுதான் வந்து என்னோட அந்த telegram இதில் நான் பார்த்தது. அது மட்டும் இல்லாமல் டெலகிராமில் கெட்ட விஷயங்கள் மட்டும்தான் நடக்குதான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. நிறைய நல்ல விஷயங்களும் நடக்குது. பட் இது எல்லாமே யூசர் பெர்ஸ்பெக்டிவ்ல வர்றது தான். ஸோ இப்போ நான் வந்து ஒரு ஒரு பைக்கை யூஸ் பண்ணுறேன் அப்படின்னா வந்து நான் நூறு கிலோமீட்டர் போகணுமா, ஹண்ட்ரட் கிலோமீட்டர் போகணுமா, இல்லை ஒன் வேல போகிறேன்னா, இல்லை நார்மல் வேல போகிறேன்னா அப்படிங்கிறது என்னோட டிசிஷன் தான் தவிர அந்த பைக்கை கிரியேட் பண்ணவனுக்கு அவன் ஒரு நல்ல பெர்ஸ்பெக்டிவ்ல தான் கிரியேட் பண்ணுவான், இல்லாட்டி ஒரு நார்மலாக பெர்ஸ்பெக்டிவ்ல தான் கிரியேட் பண்ணிப்பான். பட் ஆஸ் அ யூசராக நம்ம என்ன பண்ணுறோம், ஆஸ் அ யூசராக நம்ம தான் எப்படி ரெஸ்பான்சிபிளாக இருக்குங்கிறத மேட்டரே தவிர மற்றபடி எதுவும் இல்லை. பட் அதே நேரத்தில் டெலகிராமில் தப்பே இல்லையான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்குது. ஒரு விஷயங்களில் ஒரு சில பேரை உடனடியாக பிளாக் பண்ண வேண்டியதாக இருக்கும். ப்ரைவசியில் கொஞ்சம் இன்னும் கன்சர்னாக கொஞ்சம் மூவ் பண்ணலாம். அதாவது இப்போ நம்ம எக்ஸ்லேயே பார்த்தோன்னா கொஞ்சம் மூவ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து இந்த மூவி டவுன்லோட் பண்ணுறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. எல்லாருமே பண்ணுற விஷயங்கள் தான். பட் இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸாக போகுது. அது மட்டும் இல்லாமல் நிறையா ஸ்கேம்ஸ் அதுலேருந்து தான் வருது அப்படிங்கிறதெல்லாம் தெரியுது. பட் கொஞ்சம் டெவலப்பான பீப்புள் அதுல இருந்து அவேர் வருவாங்க. மேபி சம் பீப்புள் வந்து புதுசாக இப்போ telegram யூஸ் பண்ண வராங்கன்னா அவங்கள டார்கெட் பண்ணுறது. அது மட்டும் இல்லாமல் ஃபாரின் கிளைண்ட்ஸ்கிட்ட கன்னு இந்த மாதிரி விஷயங்கள், இல்லீகல் ஆக்டிவிட்டீஸ்லாம் நிறைய நடக்கிறது அப்படிங்கிறது எல்லா வெப்சைட்ல இருக்கிற மாதிரியும் இதுலேயுமே நடக்க தான் செய்யுது. பட் அதே சமயத்தில் நிறைய நல்ல விஷயங்களும் நடக்குதுங்கிறது தான் என்னோட பெர்ஸ்பெக்டிவ். ஸோ உங்களோட பெர்ஸ்பெக்டிவ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுவாங்க. யாரையுமே பர்சனலாக டார்கெட் பண்ணணும் அப்படிங்கிறது வந்து நிறைய சோஷியல் மீடியா அதுதான் பண்ணுறாங்க. ஸோ பர்சனலாக டார்கெட் பண்ணுறாங்க. ஸோ அவர் பர்சனலாக என்ன பண்ணுறாரு அப்படிங்கிறது மேட்டர் கிடையாது. பப்ளிக் என்ன பண்ணாரு, ஸோ அவர் அரெஸ்ட் பண்ணதுனால நமக்கு என்ன ப்ராப்ளம் வருது. அது மட்டும் இல்லாமல் இந்தியன் கவர்மெண்ட்டுமே பேசிக்கிட்டு இருக்காங்க, டெலகிராமில் என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி, telegram என்னென்ன மிஸ்டேக்ஸ் பண்ணுறாங்க. ஏன்னா வந்து இந்தியாவில் தான் biggest use case user base வந்து டெலகிராமுக்கு வந்து இருக்குது. ஸோ இப்படிலாம் ஒரு விஷயங்கள்லாம் இருக்கும்போது மேபி இந்தியாவில் பேன் பண்ணாங்க அப்படின்னா வந்து நிறைய பேருக்கு வந்து ப்ராப்ளமேட்டிக்காக தான் மாறும். ஏன்னா வந்து நிறைய பேர் வந்து யூபிஎஸ்சிலேருந்து சாதாரண எக்ஸாம் வரைக்கும் அதில் தான் வந்து படிச்சுட்டு இருக்காங்க. நிறைய பேரோட பிஸ்னஸ் வந்து அதில் தான் ரன் ஆகிட்டு இருக்கு. இப்போது அந்த ட்ராப் ஷிப்பிங்காக இருக்கட்டும், ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து புது புது விஷயங்கள்லாம் அங்கே தான் கிரியேட் ஆகுது. நிறைய பாட் வந்து இருக்குது, யூஸ்ஃபுல்லான பாட்டு. நானுமே நிறையா வந்து அதை வந்து ஃபாலோ பண்ணியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து அடுத்த ஜென்ரேஷனுக்கு டெக்னாலஜிக்கல் வைஸ் இல்லை, நம்ம இந்தியா வந்து டெக்னாலஜிக்கலில் தான் நம்ம வந்து அட்வான்ஸ் ஆக ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். ஸோ சைனா வந்து எப்படி ஹார்ட்வேரில் வந்து மாஸ்டர் ஆனாங்களோ, அதாவது மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரியில் ஒரு பூம் கிடைச்சதோ அவங்களுக்கு, நம்ம வந்து டெக்னாலஜிக்கலாக ஒரு பூம் கிடைக்காதா அப்படிங்கிறத நோக்கி தான் போயிட்டு இருக்கோம். பட் அதுக்கெல்லாம் வந்து இந்த இந்த மாதிரி ஒரு சில ஆப்ஸ் வந்து ரொம்ப முக்கியமானதாக இருக்கும். என்னோட பெர்ஸ்பெக்டிவ்ல, ஒரு இந்தியன் அஸ் அ பெர்ஸ்பெக்டிவ்ல எனக்கு இது வந்து ரொம்ப டிஸ்டர்பிங்காகவும், ஏன்னா வந்து இப்படி ஒரு விஷயம் வந்து நடக்கும்போது நாளைக்கு வந்து ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச்லேயும் கொஞ்சம் ப்ராப்ளமேட்டிக்காக வருமோ அப்படிங்கிற ஒரு டவுட்டுமே எனக்கு வந்து இருக்குது. ஏன்னா வந்து ரஷ்யாவே வந்து இந்த மாதிரி விஷயங்களை பண்ணாலும் ரஷ்யாவிலேருந்து ஒரு மனுஷனால இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ண முடிஞ்சிருக்கு. அவர் வந்து பிரான்ஸ்ல அரெஸ்ட் பண்ணப்படுறாரு அப்படிங்கிற பட்சத்துல இந்தியாவிலையும் அதை பத்தின பேச்சுக்கள் இப்போ கொஞ்சம் கொஞ்சம் காலங்களாக அந்த ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச்சில் கொஞ்சம் ஒரு டிஸ்டர்பன்ஸ் வர வர, ஸோ அது ஒரு சின்ன கன்சர்னாக இருக்குது. ஏன்னா வந்து ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச்சு இப்போ ஒரு மீடியம்லேருந்து இன்னொரு மீடியம் மாறி இருக்கு. முன்னாடியெல்லாம் ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச் அப்படிங்கிறது வந்து ஒரு போய் போராட்டம் பண்ணும் பட்சத்தில் அப்போ போய் அவங்கள அரெஸ்ட் பண்ணால் அது வந்து ஒரு பெரிய இதுவாக இருக்கும். அதுதான் வந்து ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச் இது பண்ணுவாங்க. இப்போ அதை வந்து பெருசாக யாரும் பண்ணுறதில்ல. ஆனால் இப்போ இந்த சோஷியல் மீடியாவில் என்ன ஆகுது அப்படின்னா வந்து இப்போ ஒருத்தர் ஒரு ஒரு ஒருத்தரை பற்றி ஒரு ஒரு அலிகேஷனோ ஒரு ஒரு மிஸ்டேக்ஸை பற்றி ஒரு வீடியோ போடுறாரு அப்படின்னா வந்து அது த்ரூ அவுட் லாங் டேர்முக்கு அது வந்து அப்படியே சஸ்டைன் இருக்கும். அது ஒரு ரெக்கார்ட் மாதிரி அப்படியே ரெக்கார்டை மாதிரி மெயின்டைன் ஆகிட்டே இருக்கிறதுனால ஸோ கவர்மெண்ட்டுக்குமே அது ஒரு ப்ரெஷர் ஆகிறதுனால அவங்களுமே இதில் கொஞ்சம் கன்சர்னாக இருக்காங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இது வந்து ரெண்டு பேரோட பர்ஸ்பெக்டிவ்லையும், ஒரு அஸ் அ பர்சனோட பெர்ஸ்பெக்டிவ்லையும் பார்க்கும்போதும் கவர்மெண்டோட பெர்ஸ்பெக்டிவ்லையும் பார்க்கும்போதும் ஒரு சென்டர் ஆஃப் பாயிண்ட்ல ஒரு ஒரு சின்ன சின்ன ரெகுலேஷன்ஸோட இதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு சில பேர் ரொம்ப டார்கெட் பண்ணுறது, ஒரு சில பேர் நார்மலாக டார்கெட் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் வந்து கன்சர்னாக இருக்குது. பட் இந்தியா வந்து ஒரு பிக் கண்ட்ரி, ஸோ அவங்களால எவ்வளோ தூரம் மேனேஜ் பண்ண முடியும், யாரை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும். சோஷியல் மீடியா அப்படிங்கிறது வந்து ரொம்ப பெரிய பவர்ஃபுல்லான மீடியம். ஸோ அதில் வந்து எந்த அளவுக்கு நம்ம ரெஸ்பான்சிபிளாக இருக்கோங்கிறதும் ஒரு அளவுக்கு மேட்ரு தானே. ஸோ இது எல்லாம் தான் என்னோட தாட்ஸ் அபவுட் இந்த telegram விஷயத்தில். ஸோ நானுமே வந்து நிறையா வீடியோஸ் வந்து பார்த்தேன். ஸோ அதுலேருந்து இன்ஸ்பயராக தான் இந்த வீடியோ வந்து எடுத்திருக்கேன். இது என்னோட பர்சனல் ஒப்பீனியன் தான். இதில் சொல்லப்பட்டிருக்க கருத்துக்கள் எல்லாமே வந்து என்னோட பர்சனல் ஒப்பீனியன் தான். யாரையுமே வந்து டார்கெட் பண்ணியோ இல்லை அது மட்டும் இல்லாமல் இது இதில் சொல்லியிருக்க எல்லா விஷயங்களும் உண்மை அப்படிங்கிறதும் கிடையாது. ஏன்னா வந்து நம்மளுமே நியூஸ் அதர் சோஷியல் மீடியாஸ் இதில் பார்த்து தான் வந்து பேசுகிறோம். ஸோ அதையுமே வந்து தெரிஞ்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.